நம்ம தேஜஸ் விமானத்துக்கு ஒரு புதிய சூப்பர் பவர் கிடைக்கப் போகுது. இந்திய வானில் இனி தேஜஸின் தாண்டவம். இஸ்ரேல் நமக்கு ஒரு புதிய ஏவுகணையை தரப்போகுது. அதன் பெயர் ஸ்கை ஸ்டிங். இருநூத்தம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற எதிரிய கூட இது கண்டுபிடிச்சு அழிச்சிடும். அதாவது எதிரி நம்மள பாக்கறதுக்கு முன்னாடியே நாம அவங்கள வீழ்த்திடுவோம். இந்த மாதிரி ஏவுகணைகளை பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணைன்னு சொல்வார்கள். இஸ்ரேலின் புகழ்பெற்ற ரஃபேல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் தான் இந்தியாவிற்கு இந்த ஏவுகணையை வழங்க முன்வந்திருக்கு. பொதுவா ஒரு புதிய ஏவுகணைய போர் விமானத்துல பொருத்தி போருக்கு தயார் செய்ய பல வருஷங்கள் ஆகும். ஆனா நம்ம தேஜஸின் தொழில்நுட்ப திறமையால இந்த வேலைய ரொம்ப வேகமா முடிக்க முடியும். சுமார் ஒன்றரை வருஷத்திலேயே இந்த ஏவுகணை முழுமையா செயல்பாட்டுக்கு வந்துடும். தேஜஸ்ல மட்டும் இல்ல, நம்ம பலம் வாய்ந்த சுகோய் விமானங்கள்லயும் இத பொருத்துவாங்க. இது வெறும் ஏவுகணை இல்ல, சீனாவின் பிஎல் பிப்டீன் போன்ற அதிநவீன ஆயுதங்களுக்கு இந்தியா கொடுக்கிற பதிலடி இது. அதிவேகமாக பறக்கும், எதிரிகள் திசை திருப்ப நினைச்சாலும் முடியாது. இலக்கு எங்கே இருக்கோ அங்கே சரியா போய் தாக்கும். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த ஏவுகணைகள் இந்தியாவிற்கு வரத் தொடங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள நம்ம ராணுவம் இதை முழுமையா பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். இது இந்தியாவிற்கு கிடைக்கிற ஒரு பெரிய பலம். இது இந்தியாவும் இஸ்ரேலும் தம்மிலுள்ள வலுவான கூட்டணியின் அடையாளம் கூட. இந்த ஸ்கை ஸ்டிங் ஏவுகணையால நம்ம தேஜஸ் இனி வானத்தின் ராஜாவா மாறும்.